வேஷம் போட்டிருக்கோம்? ஆ, தெரியுமா யாருக்காவது? அவருக்கு என்ன வேஷம் போட்டிருக்கோம் தெரியுமா? ராதாகிருஷ்ணன் வேஷம். என்ன வேஷம்? வெரி குட், ராதாகிருஷ்ணன் வேஷம் போட்டிருக்கோம். சரியா? அவர் சர்வப்பள்ளி அப்படின்ற ஊரில் தான் பிறந்தார். ஓகேவா? அதனால தான் அவருக்கு பேர் சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அவர் எதுக்கு இன்னைக்கு வேஷம் போட்டிருக்கோம் தெரியுமா? இன்னைக்கு ஆசிரியர் தினம், டீச்சர் டே. ஓகேவா? காலையில் மீனா பேனாலாம் கொடுத்தால, டீச்சருக்கு பேனா கொடுத்தால, ஆ, எதுக்கு கொடுத்தா தெரியுமா? டீச்சர் டே. இன்னைக்கு என்ன நாள்? ஆ, செப்டம்பர் அஞ்சு டீச்சர் டே. ஓகேவா? டீச்சர் டே ஏன் கொண்டாடுறாங்க? ஆசிரியர் தினம் ஏன் கொண்டாடுறாங்கன்னா என்ன, இன்னைக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள். ஓகேவா? அதை தான் நம்ம ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க. ஓகேவா? சரியா? எதுக்கு இந்த மாதிரி தலைவர்கள் வேஷம்லாம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் தெரியுமா? இதே மாதிரி நீங்களும் என்ன படித்து ஒரு பெரிய பெரிய தலைவர்களாக வரணும். ஓகேவா? என்ன செய்யணும்? பெரிய பெரிய தலைவர்கள் அப்துல் கலாம் தெரியுமா? சரியா? அவரும் ஒரு ஆசிரியர் தான். ஆ, இந்த மாதிரி நீங்களும் படித்து பெரிய பெரிய தலைவர்களாக வரணும். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டு காட்டுறோம். ஓகேவா? சரி, எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க அவருக்காக. உலகத்திலேயே கல்வி தான் பெருசு. என்ன, உலகத்திலேயே பெரிய ஆயுதம் எது தெரியுமா? கல்வி தான். ஓகேவா? படிப்பு இருந்தால் போதும், நம்ம எங்கேனாலும் எதனாலும் சாதிக்கலாம். சரியா? அதனால் என்ன செய்யணும்? எல்லாரும் நல்லா படித்து பெரிய பெரிய தலைவர்களாக பெரிய பெரிய ஆளுகளாக வரணும். ஓகேவா? சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சரியா? சரி, எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க.